ஹலோ விவர்ஸ், அதிமுக கூட்டணியில் பாமக ரொம்பவே கணக்கு வழக்கு பார்த்து வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி சேர்வது உறுதியான நிலையில் திடீரென பாஜகவுடன் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியில் ஒட்டி கொண்டது. இதனால் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியானார் எடப்பாடி பழனிசாமி. கேட்டதை எல்லாம் கொடுப்பேன் என்றெல்லாம் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வேதனைப்பட்டார். இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த ஆண்டு கூட்டணி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த கடந்த மாதம் சென்னை வந்தார். அவருடன் வந்து பார்த்திங்கன்னா கைகோர்ப்பதாக அன்புமணி வந்து ராமதாஸ் ஒத்துக்கொண்டதாக கூறப்படுகிறது. எந்த கூட்டணியாக இருந்தாலும் தைலாபுரத்துக்கு வந்து போவது தானே உலக வழக்கம், நாம் ஏன் அங்கே போக வேண்டும் என்று கேள்வி கேட்டதோடு அன்புமணியினுடைய கட்சித் தலைவர் பதவியை நிறுவனர் ராமதாஸ் பறித்துவிட்டார். தந்தை மகனுக்கு இடையே முற்றிய மோதல் அப்படியே தான் இருக்கிறது. பாஜக தலைமையை ஏற்பதை விட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் சென்றால் கேட்கக்கூடிய தொகுதி கிடைப்பதுடன் செலவுக்கு கை நிறைய பணமும் கிடைக்கும் என்பதுதான் பாமகவில் உள்ள அனைவரது விருப்பமாகவும் உள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து சொல்ல போயுள்ளார் சேலம். அப்பொழுது மேற்கு தொகுதி பாமக எம்எல்ஏ அருள் அவர் வீட்டுக்குள் போனதுமே எடப்பாடி பழனிசாமியினுடைய பாதம் தொட்டு வணங்கியதுடன் உங்களால் தான் இந்த நிலைக்கு உயர்ந்தேன், அதை எப்போதும் மறக்க மாட்டேன் என கூறியதை கேட்ட எடப்பாடி பழனிசாமி இந்த காலத்தில் இப்படியும் ஒரு விசுவாசமா என நெகிழ்ந்து போயுள்ளார். எதிர்கால கூட்டணி குறித்து சில ரகசிய தகவலை பாமக மேலிடம் வந்து சொன்னதாகவும் கூறியுள்ளார். சித்திரை நிலவு மாநாடு முடிந்ததும் அன்புமணி ராமதாஸ் இருவரும் தன்னை சந்திக்க வருவதாக எடப்பாடி பழனிசாமி தகவல் சொல்லியிருக்கின்றார்.